அன்பு, பற்றுறுதி மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு குடும்பம் எப்போதும் பிரகாசமாக ஜொலிக்கும் ஒரு அழகான குடும்பமாக அமைகிறது. ஆபாச பட நடிகையாக அறியப்பட்ட சன்னி லியோனின் அழகான குடும்பமும் அப்படித்தான் ஜொலிக்கிறது. ஒரு நீலப்பட நடிகையாக பலராலும் வெறுக்கப்பட்ட, எள்ளி நகையாடப்பட்ட சன்னி லியோன் இன்று அனைவரும் போற்றும் ஒரு தாயாக மாறியுள்ளார். அவரது இந்த மாற்றம் மாற்றங்களுக்கான மிக அழகான சாட்சிகளில் ஒன்றாக மாறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் அமெரிக்க தொழிலதிபர் டேனியல் வெப்பர் என்பவரை திருமணம் செய்து கொண்ட சன்னி லியோன் இரண்டாயிரத்து பதினேழில் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒன்றரை வயது பெண் குழந்தையை தத்தெடுத்தார். பின்னர் வாடகை தாய் மூலம் இரட்டை ஆண் குழந்தைகளுக்கும் தாயான சன்னி லியோன் தனது மூன்று குழந்தைகளையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறார். குழந்தைகளுடன் பண்டிகைகளை ஒன்றாக கொண்டாடுவது, பள்ளி நிகழ்வுகளுக்கு வருவது, வீட்டில் குழந்தைகளுக்கு கருணையை கற்பிப்பது மற்றும் தனது குழந்தைகளை கண்ணியத்துடனும் இரக்கத்துடனும் வளர்ப்பது என தாய்மையை அர்ப்பணிப்புடனும் அரவணைப்புடனும் மற்றும் பயபக்தியுடனும் ஏற்றுக்கொண்டார் சன்னி லியோன். ஒருவரை பற்றிய மதிப்பீட்டை விரைவாகவும் அன்பை மெதுவாகவும் செய்யும் மக்களை கொண்ட இவ்வுலகில் நிஜமான அன்பு, மகிழ்ச்சி என்பது பொறுமை மற்றும் பகிரப்பட்ட கனவுகளின் மூலம் பல வருட முயற்சியால் கட்டமைக்கப்படுகிறது என்பதை அவரது குடும்பம் நினைவூட்டுகிறது. பதிமூன்று வருட திருமண வாழ்க்கை என்பது வெறும் எண் அல்ல. அது சமூக அழுத்தங்கள், விமர்சனங்கள் மற்றும் தொடர்ச்சியான கவன குவியம் ஆகியவற்றிலிருந்து கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஆதரவாக உறுதியுடன் என்ற கதையை குறிக்கிறது. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தை நினைத்து மனைவியாக ஏற்றுக்கொண்ட தங்க இதயம் கொண்ட கணவருடனும் மூன்று அழகான பிள்ளைகளுடனும் சன்னி லியோனின் குடும்ப வாழ்க்கை அவரது பெயரின் முதல் பாதியைப் போல கதிரவனின் பொன்னொழியாக பிரகாசிக்கிறது.